வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறேன். இப்போ ஒரு D T C P approved RERA approved உள்ள பிளாட் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒக்கரப்பட்டி கிராமம்னு சொல்லுவாங்க. ஒக்கரப்பட்டின்னு சொன்னால் ஆண்டிப்பட்டி, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஆண்டிப்பட்டியிலிருந்தும் வரலாம், ஒக்கரப்பட்டி ப ஒக்கரப்பட்டிக்கு தேனியிலேருந்தும் வரலாம், கண்டமனூர்லேருந்து வரலாம், எல்லா இடத்துல. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டு வியூ அழகான இடம். எப்படின்னு சொன்னால் பா நிலத்தை சுற்றி ஒரு ரிங் ரோடு மாதிரி போகுது பாருங்க. ரோடு பஸ் போகிற ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு, இந்த சார் சாலை இருக்குது. பிளாட்டுகள்லாம் தரமாக செஞ்சுருக்காங்க, நல்ல விலைக்கு கொடுக்குறாங்க. சாக்கடை வாய்க்கால் அடிச்சிருக்காங்க, ட்ரைனேஜ் அடிச்சிருக்காங்க, செம்மண் தரையாக இருக்காங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் எடுத்தால் ஒரு விலையும், நிலத்துக்கு உள்ளே வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு விலையும், தார் ரோடு மேலே அதாவது நீங்கள் எடுத்துக்கிட்டால் அதுக்கு ஒரு விலை. அதாவது தார் ரோடு மேலே எடுத்திங்கன்னா ரொம்ப கம்மியாக சென்ட் ரெண்டரை லட்சம் தான் சொல்கிறாங்க. டிடிசிபி ரேரா அப்படி தார் மேட் ரோட்டு மேலே. நீங்கள் உள்ளர எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. சில வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்துட்டு பேசலாம், ஒரு பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ கூடும். இதில் எல்லா செலவு சிம்பிள் செலவாக தான் இருக்கும். பாருங்கள் ரோடுக, இது கிழக்கு திசை, இது ரோடு இருக்குது. இது மேற்கு திசை ரோடு, நல்ல அகலமான ரோடு சாலை அமைச்சிருக்காங்க. ஒரு அருமையான இடம் உங்களுக்கு இந்த இடம் கிடச்சிருக்கு. சிம்பிளாக வந்து வீடு கட்டி வாழ்கிறவங்க கிராமம் ஒக்கரப்பட்டி கிராமம். இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டி வாழலாம். லோன் கிடைக்கும். இந்த இடத்த பொறுத்தவரையில் லோன் கிடைக்கும் எல்லாமே. இது முப்பது அடி ரோடு. பிரதான சாலை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் வச்சுருக்காங்க. வடக்கு திசையும் ரோடு, தார் ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு, கிழக்கையும் ரோடு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கேளுங்க, நாங்கள் எதை பொறிச்சு அனுசரித்து முடிச்சு விட்றோம். வணக்கம். நல்ல தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் ஒக்கரப்பட்டி கிராமத்துக்கு கட்டுப்பட்ட சொத்து. கிராமம் அதுதான் ஒக்கரப்பட்டி.
எல்லா வசதியும் இருக்குது இந்த ஊரில். பஸ் ஸ்டாப்பு எல்லா வசதியும் இருக்குது. ஆண்டிப்பட்டி ஜஸ்ட்டு அஞ்சு கிலோமீட்டர் தான். தேனி ஜஸ்ட்டு பத்து கிலோமீட்டர் தான். எந்த பக்கம் ஒன்று பார்க்கலாம். மதுரை போகிறவங்களுக்கும் இடம் பஸ் எந்நேரமும் பஸ் இருக்குது. முப்பது அடி பிரதான சாலையில் வடக்கிருந்து தெற்காக வர்றோம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்ல இடம். எல்லா இடத்துலையும் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பிளாட்டுக்கிற டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டுக்கு விலை போகுது. இந்த நேரத்தில் அதை வாங்குங்க. இது அழகாக நல்ல ரேட்டு. இந்த ரோட்டு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் தான் அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் குறைச்சே பேசி விட்ருவோம். ரோடு தார் ரோடு பேஸ்லேயே எடுத்தோம். அந்த ரோடு போகிற டானா சைஸில் ரோடு தான். அங்கிட்டு கிழக்கு திசையில் விழுகும், வடக்கு திசையில் வச்சுக்கலாம். உள்ளர நீங்கள் வடக்க வடக்க கிழக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்க ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. தெற்கு பார்த்து எடுத்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கிடுவாங்க. தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ரூபாயில் உடச்சி வாங்கலாம், கம்மியாக வாங்கி தரோம். பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு விவசாயமான பூமி, இயற்கையான காற்றோட்டமுள்ள ஒரு ஊர் இது. ஒக்கரப்பட்டி இது பேர்.